வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நாம கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமா நமது கடகராசி அன்பர்கள் இன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பொழுதுதான் இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரத்திற்கு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தினம் சந்திர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமைந்துள்ளார். மேலும் செவ்வாய் பகவான் இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்துள்ளார். மேலும் ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சூரியனுடன் கேது மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு வம்பு வழக்குகள் திங்க தீர்ந்து நல்ல ஒரு பலனை அடையக்கூடிய சிறப்பான சூழ்நிலையில் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும். அல்லது சாதகமான நல்ல முடிவுகள், முன்னேற்றங்கள் காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் உங்களை தேடி வந்திருந்த வம்புகளை நீங்கள் சிறப்பாக சமாளித்து சிறப்பான வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவதால் இன்று நீங்கள் இன்றைய தினம் புதிய முயற்சிகள் அனைத்தையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களது அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக இனிதாக நீங்கள் நினைத்தபடியே ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுந்துள்ளதால் நீங்கள் இன்றைய தினம் புதிய முயற்சிகள் அனைத்தையும் முறையாக திட்டமிட்டு ஒரு பட்டியலை ஏற்படுத்திக் கொண்டு நேர மேலாண்மையுடன் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்களையும் வெற்றிகளையும் இன்றைய தினம் நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது.
இதன் உறுதுணையாக உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு இருப்பார்கள். உங்களுக்கு உங்களது சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளால் நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் தொழிலும் நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை தரும். புதிய தொழில்கள் இப்பொழுது தொடங்குவதற்கு தாராளமான ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை அமைந்துள்ளது. உங்களது சகோதர வழியில் உங்களுக்கு இருந்த பகைமை நிலை மாறி நட்பு நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. மனதில் புதிய புதிய எண்ணங்கள் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் நீங்கள் இன்றைய தினம் மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல வெற்றிகரமான மன நிம்மதியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக உங்களது முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் மிகவும் நன்மையாக அமையும். கோபம் மட்டுமின்றி வேண்டாம். மற்றபடி இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை விட்டால் இன்றைய தினம் மிக சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் அமைத்துக் கொள்ள இதுவே தருணமாகும். மேலும் உங்களது பலம் மற்றும் பலவீனங்களை இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு உங்களை பற்றிய நல்ல எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கும். தன்னம்பிக்கையுடன் அனைத்து காரியங்களையும் நீங்கள் இன்று அணுகுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் புதிய இலக்குகளை லட்சியங்களை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் போதும் என்ற வாழ்வுக்கு உறுதியாக இருப்பதில் மனதை இன்று கட்டாயமாக மேம்படுத்துங்கள். உங்களது மன உறுதி இன்று போதும் என்ற வாழ்வுக்கு அடித்தளமாக அமைய வேண்டும். இன்றைய தினம் முதலீடுகள் நீங்கள் செய்வது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இனி மேலும் இன்றைய தினம் நீங்கள் வீடு கட்டுவது மற்றும் அசையா சொத்துக்களில் முதலீடுகள் செய்வதும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் தரும். மாலை நேரத்தில் இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் திட்டமிடுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல உற்சாகமான ஒரு நல்ல பிரகாசமான நாளாக உங்களது நண்பர்கள் உங்களது மாலை நேரத்தை மாற்றி தருவார்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் தேவையில்லாத பேச்சுக்கள் பேச வேண்டாம். காதலுக்கு உரிய மனம் கவர்ந்த காதலருடன் தேவையில்லாத கமெண்ட்கள் நீங்கள் அடித்தால் அதன் மூலமாக சில உணர்ச்சிகரமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அது நன்மையாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இன்றைய தினம் கமெண்ட்கள் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையை சில பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். உணர்வுகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு மிக மிக அவசியம். இல்லாவிட்டால் உங்களது நிலைமையை மோசமாக்கும் வகையில் ஏதாவது செய்துவிட வாய்ப்புகள் உண்டு. எனவே அத்தகைய காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் ஈடுபட வேண்டாம். உங்கள் இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் கையாளும் பொழுது சாமர்த்தியமாக கையாள்வது உங்களுக்கு சிறந்த நன்மைகளை ஈட்டித் தரும். எனவே நண்பர்களை இன்று சிறப்பாக கையாளுங்கள். நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் கட்டுமான வேலை சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே வீடு கட்டும் முயற்சிகளை கூட நீங்கள் இன்று செய்யலாம். இன்றைய தினம் உங்களது செலவுகள் அதிகரிப்பதால் உங்களது வாழ்க்கை துணையுடன் சில சண்டை சச்சரவுகள், விவாதங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அதை இன்றைய தினம் நீங்கள் சமாளித்து சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நமது கடகராசி அன்பர்கள் அதற்கு முன்பாக இன்றைய தினத்திற்கு நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆளும்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் இனிதாக நடைபெற, ஒரு நல்ல நன்மைகள் நடைபெற ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவதால் புதிய முயற்சிகளை இன்று தாராளமாக மேற்கொள்ளலாம். திட்டமிட்டு முறையாக நேரத்தை மேலாண்மையுடன் செயல்பட்டு நீங்கள் சிறந்த வெற்றிகளை பெற முடியும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல புதிய முயற்சிகளை தாராளமாக ஈடுபடலாம். புதிய முயற்சிகளில் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். தொழில் தொடங்க இன்று ஏற்ற நாளாக அமையப்பெறுகிறதால் நீங்கள் நீண்ட காலமாக உங்களது மனதில் தொழில் தொடங்க எண்ணிக்கொண்டிருந்தால் இப்பொழுது அதற்கான அஸ்திவாரத்தை போடுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். ஆனாலும் முன்கோபத்தை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் என்பதை மறவாதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை ஆகிய உயரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் கண்டிப்பாக இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், உங்களது சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து உங்களுக்கு ஊன்றுகோலாக இருந்து செயல்படுவார்கள். உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உங்களது நண்பர்கள் மத்தியிலும் உயரும். மேலும் இன்றைய தினம் உங்களது பலத்தையும் பலவீனத்தையும் நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீர்கள். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்து அதற்கேற்ப நீங்கள் இன்றைய தினம் உங்களது உழைப்பை மேற்கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள். நமது கடகம் ராசி அன்பர்களில் முக்கியமான செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முழுமையாக பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம்.